guruve saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் sekkizhar. இந்த sekkizhar anabaya cholan அப்படிங்கிற சோழ ராஜா கிட்ட முதலமைச்சராக இருந்தார். ஒரு கேளிக்கையின் பக்கம் சென்று கொண்டிருந்த மன்னனை நல்வழிப்படுத்த வேண்டும், நாட்டையும் மக்களையும் ஆன்மீகத்தின் பக்கம் திருப்ப வேண்டும் என்பதற்காக nayanmargal பற்றி சொல்றார். இவர்களை பற்றி தாங்களே எழுதலாமே, உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் நான் தருகிறேன், நீங்க அந்தந்த ஊருக்கே போய் பார்த்து எழுதுங்கோன்னு சொல்லி anabaya cholan அவருக்கு துணைக்கு ஆட்களை கொடுக்குறான், பணத்தை கொடுக்குறான், பொருளை கொடுக்குறான், சகல வசதிகளையும் கொடுக்குறான். எல்லாம் கிடைச்சாச்சு sekkizharக்கு. periyapuranam எழுதணும். ஒவ்வொரு ஊரா போகிற ஒவ்வொரு nayanmargal வாழ்ந்த ஊருக்கும் சென்று அவர்களை பற்றின தகவல்களை விசாரித்து அவர்கள் காலத்தில் இருந்த வாழ்வியல் நடைமுறைகளை சேகரித்து அப்போது இசையானது எப்படி இருந்தது, பக்தியானது எப்படி இருந்தது, திருமண நடைமுறை எப்படி இருந்தது, இது எல்லாத்தையும் விசாரிச்சு பெரிய புராணத்தில் எழுதியிருக்கார் sekkizhar. இந்த தகவல்கள் அத்தனையும் சேகரித்த பின்னால் இதை உட்கார்ந்து எழுதணும் இல்லையா? ஒரு நூல், ஒரு புத்தகமாக எழுதணும் இல்லையா? அதுக்கு ஒரு இடம் வேணும் இல்லையா? இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, ஏதானு சினிமாவில் ஒரு நாடகத்தில் ஏதான ஒரு கதை சம்பந்தமான டிஸ்கஷன்னா எங்கே போகிறாங்க? ஒரு ஊட்டி போகிறாங்க, கொடைக்கானல் போகிறாங்க, ஒரு ஸ்டார் ஹோட்டல் போகிறாங்க, அங்கே உட்காந்து எழுதுறதுக்காக போகிறாங்க. ஒரு ஆன்மீகம் சார்ந்த நூலை nayanmargal சம்பந்தப்பட்ட ஒரு தொகுப்பை எழுதணும்னா எங்கே போகணும்? ஒரு ஆலயத்திற்கு போகணும். சிவனுடைய அருள் தேவை, சிவனுடைய பார்வையின் கண் அமர்ந்து கொண்டு எழுத வேண்டும். எங்க போறார்? சிதம்பரத்திற்கு செல்கிறார். யாரு? sekkizhar சிதம்பரத்துக்கு போறார். அங்க இருக்கிற சிவகங்கை குளத்துல நீராடுகிறார். அந்த சிவகங்கை தீர்த்தத்தில் நீராடிவிட்டு அந்த நடராஜ பெருமானை பணிந்து அங்க இருக்கிற ஆயிரங்கால் மண்டபத்துல உட்கார்ந்து பெரிய புராணத்தை எழுத ஆரம்பிக்கிறார். என்னைக்கு ஆரம்பிச்சார் தெரியுமா? ஒரு சித்திரை மாதத்துல ஒரு திருவாதிரை தினத்தன்று இந்த நூலை எழுதுறதுக்கு ஆரம்பிக்கிறார். அப்பெல்லாம் என்ன பேனா பேப்பரா? எல்லாம் எழுத்தாணி, ஓலைகள். அதுல எழுத ஆரம்பிக்கிறார். தான் சேர்த்த குறிப்புகளை கொண்டு, தான் பார்த்த விஷயங்களையெல்லாம் கொண்டு இந்த periyapuranam என்கிற ஒப்பற்ற தொகுப்பு நூலை அந்த நடராஜ பெருமான் திருச்சந்நிதியிலேயே அமர்ந்து கொண்டு எழுத வேண்டும் என்பதற்காக சிதம்பரத்திலேயே தங்குகிறார். யார் ஏற்பாடு பண்றா? anabaya cholan. எல்லாம் ஆன் டியூட்டி.
நீங்கள் சொல்கிறோம் இல்லையா, ஆன் டியூட்டிம்மோ, ஆஃபீஸ் வேலையாக நான் போகிறேன் அப்படிம்மோ. ஆஃபீஸ் வேலையாக இருக்காது, வேறு தானே வேலையாக இருக்கும். ஆன் டியூட்டின்னு போட்டுன்னு போகிறோம்போம். இந்த முதலமைச்சருக்கு ஆன் டியூட்டி எங்கே? சிதம்பரம் கோவிலில் periyapuranam எழுதணும். யார் கொடுத்துருக்கா அந்த வேலையை? ராஜா கொடுத்துருக்கான். உட்காந்து எழுதுறார் ஆயிரங்கால் மண்டபத்தில். ஒரு சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தன்று பெரிய புராணத்தை எழுத ஆரம்பிச்ச sekkizhar அதை எப்ப முடிக்கிறார் அப்படின்னா அடுத்த சித்திரை மாசம் திருவாதிரை தினத்தன்று. அப்படின்னா ஒரு வருஷ காலம், ஒரு வருட காலம் சிதம்பரத்திலே நடராஜ பெருமான் திருச்சந்நிதியிலே அவரை தரிசனம் பண்ணிட்டு ஆயிரங்கால் மண்டபத்தில் உட்கார்ந்து நித்தமும் எழுதப்பட்டதுதான் periyapuranam. அதைத்தான் திருத்தொண்டர் புராணம்னு சொல்லுவோம். அதுல இருக்கிறவங்களாம் யாரு? தொண்டர்கள். தொண்டர்கள் எல்லாமே shivan க்கு சேவை செய்தவர்கள். அவர்களை பற்றித்தான் எழுதி முடிக்கிறார். ஒரு வருஷ காலம் முடிச்சாச்சு. முடிச்சா என்ன பண்ணணும்? ஒரு புத்தகம் இன்னைக்கு எழுதுறோம், எழுதி முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தது ரிலீஸ் பண்ணணும், வெளியீடு பண்ணணும். அந்த காலத்தில் என்ன தெரியுமா, அரங்கேற்றம் என்று சொல்வார்கள். இன்னைக்கு புக்கு ரிலீஸ் நம்ம சொல்றத புத்தக வெளியீட்டு விழான்னு சொல்றோம் இல்லையா, அதை ஒன்று எழுதி முடிச்சோன்னா அரங்கேற்றம்னு சொல்லுவோம். கம்பர் என்ன பண்ணினார்? கம்ப ராமாயணத்தை ஸ்ரீரங்கத்தில் அரங்கேற்றம் பண்ணினார். ஒரு ஒரு நூலும் பார்த்தோம்னா ஒரு ஒரு இடத்துல அரங்கேற்றம் செய்யப்பட்டது. அந்த அரங்கேற்றம் என்பது இறைவனது ஆசிகளை பெற்று இறைவனது அருளோட அந்த நூலை வெளியிடுகிற முறைதான் அரங்கேற்றம் என்று சொல்லப்படும். இதை அரங்கேற்றம் பண்ணணும். எங்க அரங்கேற்றம் பண்ணணும்? சிதம்பரத்திலேயே பண்ணணும். அதை விட உயர்ந்த ஒரு திருத்தலம் உண்டா? பெரிய புராணத்தை, nayanmargal சரிதத்தை வெளியிடுவதற்கு, அரங்கேற்றம் செய்வதற்கு சிதம்பரத்தை விட ஒரு பெரிய இடம் இருக்க முடியுமா? ஏனென்றால் சிதம்பரத்தோடு தொடர்புடைய nayanmargal பலர். இந்த நிகழ்ச்சியில பார்த்திருக்கோம், சேந்தனார் பார்த்திருக்கோம், சேந்தனார் களி பார்த்திருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நந்தனாரை பற்றி பார்த்திருக்கிறோம். நந்தனார் நடராஜ பெருமான் திருமேனியோடு இரண்டர கலந்தவர். இந்த சிதம்பரம் அப்படிங்கிறது சைவத்தினுடைய ராஜதானி என்று சொல்லப்படும். சைவத்துல கோவில் என்று சொன்னாலே அது சிதம்பரத்தை மட்டுமே குறிக்கும்.
அந்த காலத்துல சொல்லுவாங்க, நான் சைவர்கள், நான் கோவிலுக்கு போறேன் அப்படின்னா உள்ளூர் கோவில் அல்ல, சிதம்பரம் கோவிலுக்கு. தில்லை என்று அழைப்பார்கள், தில்லை சிற்றம்பலம் என்று சொல்வார்கள். அந்த சிதம்பரத்திலே இந்த பெரிய புராணத்தை அரங்கேற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் யாரு? sekkizhar. முடிஞ்சு போச்சு, எழுதி முடிச்சாச்சு. யாருக்கு தகவல் போகணும்? ராஜாவுக்கு தகவல் போகணும். அனபாய சோழனுடைய உத்தரவின் பேர்ல தானே, அவனது வேண்டுகோளின் பேர்ல தானே இந்த நூலானது எழுதப்பட்டது. ஒரு நாட்டுல ராஜா தவறான பாதைக்கு செல்கின்ற போது அந்த ராஜாவுக்கு அறிவுரைகள் ஆலோசனைகள் சொல்லி, அப்பா இத்தனை nayanmargal வாழ்ந்த தேசத்திலே நீ இப்படி கேளிக்கையின் பாதையில் செல்கிறாயே, எத்துணை கஷ்டப்பட்டிருப்பார்கள் அந்த nayanmargal, அவர்களது சரிதத்தை நீ கேட்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது தானே இந்த periyapuranam. ராஜாவுக்கு தகவல் போகிறது. இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.